மேலறை தியானம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் டெப்ரா பியர்ஸ், மசாச்சுசெட்ஸ், USA. தலைப்பு ஆவிக்குரிய பொக்கிசங்கள். வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் தொடங்கி 24ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள். அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கண்ணமிட்டு திருடுகிறதும் இல்லை. நானும் எனது கணவரும் ஒரு சிறிய வீட்டிற்கு மாறிப்போக விரும்பியதால் பல பொருட்களை அன்பளிப்பாக கொடுத்தோம். மீதியானவற்றை விரும்பியவர்கள் எடுப்பதற்காக வெளியே வைத்தோம். 90ஆம் ஆண்டுகளில் நானும் எனது சகோதரனும் பல இடங்களுக்கும் போய் பழைய காலத்து பொருட்களை சேர்த்து வைத்தோம். அவர் காலமான பின்பும் அவர் சேர்த்த பொருட்கள் என்னிடம் இருந்தன. இப்போ அவற்றை கைவிட வேண்டிய காலம் வந்துவிட்டது. எனது வாழ்வின் அந்த காலத்தில் பழைய பொருட்களை சேர்ப்பதற்கு முதலிடம் கொடுக்கப்பட்டது. இப்போ மிகுதியானவற்றை ஒரு பெட்டியில் வைக்கும் நேரத்தில் இன்றைய வாசிப்பு பகுதி நினைவுக்கு வந்தது. எமது உலக பொக்கிஷங்களாகிய பணம், பொருள் யாவும் பரலோகத்தில் பெறுமதியற்றவையாக இருக்கும். துதித்து ஆராதிப்பது, கடவுளுக்கு கீழ்ப்படிவது, வேத படிப்பு, தசமபாகம், தாளந்துகள், நேரங்கள் ஆகியவற்றால் ஊழியங்களை தாங்குவது, மற்றவர்களுக்காக ஜெபிப்பது, விசுவாசத்தை பகிர்வது ஆகியவை எமது ஆவிக்குரிய பொக்கிஷமாகும். அவைகள் இவ்வுலகில் மட்டுமல்ல, பரலோகத்திலும் பெருமதியானவையாகும். ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவே, எமது பொக்கிஷம் பரலோகத்தில் இருப்பதால் எமது உள்ளமும் அங்கேயே இருக்கும் என்பதை எமக்கு கற்பித்ததற்காக நன்றி சொல்லுகின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: ஆவிக்குரிய பொக்கிஷங்களுக்கு நித்திய வாழ்வில் மதிப்பு இருக்கிறது. கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் அவர் தரும் வழிநடத்தலும் பாதுகாப்பும் இந்த நாள் முழுவதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.